நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பக பகுதியில் கடந்த ஆண்டு எதிர்பார்த்த பருவமழை பெய்யாததால் கோடைக்கு முன்பாகவே வறட்சியின் தாக்கம் தற்போது துவங்கியுள்ளது. இதனால் வனவிலங்குகளுக்கு உணவு மற்றும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. வறட்சியான பகுதியில் வனவிலங்குகளின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வனத்துறையினர் வாகனங்கள் மூலம் தண்ணீர் எடுத்து சென்று சிமெண்ட் தொட்டிகளில் ஊற்றி வருகின்றனர். நீலகிரியில் பிரசித்தி பெற்ற மசினகுடி பொக்காபுரம் மாரியம்மன் கோயில் திருவிழா வரும் 16ஆம் தேதி துவங்கி 5 நாட்கள் நடைபெறவுள்ளது. விழாவில் உள்ளூர், வெளியூர் மற்றும் கர்நாடக பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் முதுமலை புலிகள் காப்பகம் வழியாக வந்து செல்வர். திருவிழாவிற்கு வரும் பக்தர்களால் வனத்தில் தீ ஏற்படும் ஆபத்து உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு மைசூரு தேசிய நெடுஞ்சாலை, தெப்பக்காடு மசினகுடி சாலை, மசினகுடி பொக்காபுரம் சாலை ஓரங்களில் வனத்துறை சார்பில் செயற்கை தீ மூட்டி தீத்தடுப்பு கோடுகள் அமைக்கும் பணிகளை வனத்துறையினர் துவங்கினர். முதற்கட்டமாக தெப்பக்காடு மசினகுடி இடையே தீத்தடுப்பு கோடு அமைக்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக வனச்சரகர் பாலாஜி தலைமையில் தண்டுமாரியம்மன் கோயிலில் பூஜை செய்து பணி துவங்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில், இவ்வழியாக பயணம் செய்பவர்கள் தீ ஏற்படக்கூடிய பொருட்களை சாலையோரங்களில் வீசி செல்வதை தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்தினர்.